அனைவருக்கும் சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1938ஆம் ஆண்டில் வெளிவந்த திரைப்படங்களை வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் போர் வீரன் மனைவி என்ற படமாகும். இப்படத்தினை சீனிவாசா மூவிடோன் என்ற பட நிறுவனம் தயாரித்தது. GWM Reynolds அவர்கள் எழுதிய கதை வசனத்தை அன்றைய வெற்றிப்பட இயக்குனர் ஆர். பிரகாஷ் அவர்கள் இயக்கியிருக்கின்றார். போருக்கு சென்ற கணவன் திரும்பி வருவானா, அவனை மீண்டும் பார்க்க மாட்டோமா என்று ஏங்கும் ஒரு இளம் பெண்ணின் கண்ணீர் எதிர்பார்ப்பை மையமாக கொண்ட கதை அம்சத்துடன் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. போருக்கு போக வேண்டாம் என்று கணவனை தடுக்க முடியாது, காப்பாற்ற முடியாது. துணிந்து நம் நாடு வெல்லட்டும் என்று கண்ணீரை உள்ளடக்கி அனுப்பும் ஒரு போர் வீரனின் மனைவி தன் கணவன் போரில் ஏற்பட்ட வெட்டு காயத்துடன் வருவதைக் கண்டு கண்ணீர் விட்டு அழுவதுடன் மீண்டும் கணவனை போருக்கு போக விடாமல் தடுக்கிறாள். அந்த ஊரில் போருக்கு சென்று பிணமாக வந்த கணவனின் சடலத்துடன் உடன்கட்டை ஏறும் பெண்களின் நிலைமையை பார்த்து கண்ணீர் வடிக்கிறாள். தனக்கும் இது போன்ற நிலைமை வந்துவிடுமோ என்று துடிக்கிறாள். காயங்கள் ஆறிய தன் கணவன் மீண்டும் போருக்குச் செல்கிறான். அழுதவாறே வழி அனுப்பி வைக்கிறாள். போருக்குச் சென்று வீரமரணமடைந்து சடலமாக திரும்பி வரும் கணவனின் மீது விழுந்து துடித்து கத்தி கதறி கண்ணீர் விடுகிறாள் மனைவி. ஊர் மக்கள் உடனே கணவனை புதைக்கிறார்கள். இவளை உடன்கட்டை ஏறச் சொல்கிறார்கள். இவள் உடன்கட்டை ஏறாமல் போரில் தன் கணவர் பயன்படுத்திய வாளை எடுத்துக்கொண்டு போர் நடந்த இடம் சென்று ஆண் வேடத்தில் அலைந்து திருந்தி தன் கணவனை கொன்ற அதே சிப்பாயை கொன்று பலி தீர்த்து அவனைச் சார்ந்த எதிரிகளால் கத்தி குத்துப்பட்டு உயிரை கையில் பிடித்து கொண்டு தன் கணவன் சமாதியின் மீது விழுந்து உயிரை விடுகிறாள். இப்படியான ஒரு புரட்சி பெண்ணின் உணர்வை சொன்ன இந்த படம் படத்தின் ஆரம்பம் தொடங்கி முடியும் வரை சோகம், ஏக்கம், பழிவாங்கும் எண்ணம் என்று கதையும் கதாபாத்திரமும் படைக்கப்பட்டிருந்தாலும் கண்ணீர் காட்சிகளும் பாடல்களும் அதிகமாக இருந்தாலும் படத்தினை திரையிட தயாரிப்பு நிறுவனமான சீனிவாசா சினிடோன் அஞ்சியது. காரணம், இந்த படத்தை 1937ஆம் ஆண்டு தொடங்கி 1938ஆம் ஆண்டுதான் படப்பிடிப்பை முடிக்க முடிந்தது. அது மிகவும் தாமதம். அது மட்டுமன்றி போர்க்காட்சிகள் அதிகம் இருந்ததால் படப்பிடிப்பை தொடர்ந்து எடுக்க முடியாத சூழல் உருவானதால் ஒரு வருட காலதாமதம் ஆனது.
இதை யோசித்த தயாரிப்பாளர் படத்தை உடனடியாக வெளியிடாமல் அசட்டு வீரன் மனைவி என்ற ஒரு நகைச்சுவை துண்டு படத்தினை இந்த போர் வீரன் மனைவி என்ற படத்துடன் இணைத்து திரையிட்டார்கள். இந்த போர் வீரன் மனைவி திரைப்படம் திரையிட்ட இடங்களில் பெரிய வெற்றியை பெறாவிட்டாலும் கையை கடிக்காத வண்ணம் வசூலை பெற்றுத்தந்தது. இந்த படத்தில் நடித்த நட்சத்திரங்கள் MV Krishnappa, CP Duraisamy, MK Gopalan, Sachidanandam, TR Kanthamani, TS Krishnaveni ஆகியோர் நடித்த இந்த திரைப்படம் 18,917 அடியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படம் வெளியான நாட்களின் விவரம் தெரியவில்லை. இதுவரை இந்த போர் வீரன் மனைவி என்ற திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1938ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.